ஜூலை 14இல் கவுடியா மிஷன் நிறுவனரின் 150வது பிறந்தநாள் விழா தமிழக ஆளுநர் ஆர்.என். ரவி, அண்ணாமலை உள்ளிட்ட 1500 மேற்பட்டோர் பங்கேற்பார்கள். சென்னை பெசன்ட் நகரில் கவுடியா மிஷன் கிருஷ்ண பக்தி அமைப்பின் புதிய கிளையை திறந்து வைத்து அகில உலக தலைவர் 7வது ஆச்சார்யா பக்தி சுந்தர் சன்னியாசி மகாராஜ் அறிவிப்பு. கவுடியா மிஷன் என்பது 150 ஆண்டுகள் பழமையான கிருஷ்ண பக்தி அமைப்பாகும். இந்த அமைப்பு இஸ்கான் அமைப்பு உள்ளிட்ட அனைத்து கிருஷ்ண பக்தி அமைப்பிற்கும் முன்னதாக தோன்றிய அமைப்பாகும். இந்த நிலையில் இந்த அமைப்பின் புதிய கிளையின் துவக்க விழா சென்னை பெசன்ட் நகரில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கவுடியா மிஷன் அகில உலக தலைவரும் 7வது ஆசார்யாவுமான 108 பக்தி சுந்தர் சன்யாசி மகாராஜ் அவர்கள் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அவருக்கு மரியாதை செலுத்தி அவரிடம் ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பஜனை பாடல்கள் பாடி அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக சார்ந்த நிர்வாகிகள், கவுடியா மிஷன் பக்தர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கவுடியா மிஷன் தலைவர் கூறியதாவது:
Hare Krishna. We are from Gaudiya Mission, Bagbazar, Kolkata, and the organization name is Gaudiya Math, which is to preach the teachings and tenets of Lord Chaitanya Mahaprabhu in West Bengal. We are here going to organize a function occasion 150th birth anniversary of Bhakti Siddhanta Saraswati Goswami Prabhupada, the founder Acharya of Gaudiya Math and Mission. So we are going to organize a seminar, World Vaishnava Conference, here in Music Academy, Chennai, and Honorable Governor Mr. Ravi will present, and other dignitaries, they will be present there, and with the monk and saints of Gaudiya Mission, we are going to organize this function for the sake of preaching World Hare Krishna Movement. Bhakti Siddhanta Saraswati Prabhupada, who is the pioneer of the Hare Krishna movement. Now we can see everywhere, every part of the world, you can see the Hare Krishna movement. So we are organizing the function. We request everybody to come and join. There will be discourses on Lord Chaitanya and Bhakti Siddhanta Saraswati Prabhupada's contribution to the society. So there will be Sant Sammelan and Bhajan Kirtan, and everybody can get Mahaprasad at the end. Hare Krishna.
President, Governor.
ஒரே நிமிஷம்.
Hare Krishna. நம்மளுடைய கௌடியா மிஷன்ங்கிறது நம்ம பாரதத்தோட தொன்மையான கிருஷ்ண பக்தி அமைப்புல ரொம்பவும் பழமையான நம்மளோட ஆர்கனைசேஷன். அவங்களுடைய 150வது நம்மளுடைய குருஜி பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமி அவங்களுடைய 150வது பர்த் அனிவர்சரியை நம்ம அடுத்த மாதம் ஜூலை 14ஆம் தேதி நம்மளோட மியூசிக் அகாடமியில் ஹானரபுள் நம்மளுடைய கவர்னர் RN Ravi sir அவங்க தலைமையிலையும் இன்னும் நிறைய விஐபி தலைமையிலையும் நம்ம பெரிய கிராண்டாக கொண்டாடுறோம். வைஷ்ணவ கான்ஃபரன்ஸும் அங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அது பெரிய லெவலில் நம்ம தமிழ்நாட்டில் கிருஷ்ண பக்தி பெரிய லெவலில் கொண்டு வரதுக்காக நம்ம பெரிய லெவலில் பண்ண போகிறோம். லாஸ்ட் பிப்ரவரி 8ஆம் தேதி நம்ம டெல்லியில் ஹானரபுள் நம்மளுடைய மரியாதைக்குரிய நம்மளோட நரேந்திர மோடிஜி அவங்க தலைமையில் நம்ம பிப்ரவரி 8ஆம் தேதி பாரத் மண்டபத்தில் G20 மாநாடு நடந்த இடத்துலயே நம்ம பெரிய கிராண்டாக ஒரு கான்ஃபரன்ஸ் பண்ணியிருந்தோம். அடுத்து ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் பண்ணிக்கிட்டே வரோம். தமிழ்நாட்டில் அடுத்த மாதம் பண்ணுறோம். அதில் எல்லாருமே வந்து கலந்துக்கிறீங்க. ரொம்ப நன்றி.
ஐயா, இதுல வந்து முக்கியமான வந்து பாஜக வந்து யார் யார் கலந்துக்கிறாங்க?
அதில் வந்து பாஜகலேருந்து மாநில தலைவர் வராங்க, அப்புறம் டெல்லியிலேருந்து நிறைய பேர் வராங்க, அப்புறம் ஸ்டேட் மினிஸ்டர்ஸ் கூப்பிட்டுருக்கோம், சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் கூப்பிட்டுருக்கோம்.
তুমি একটু বলো ওর স্যারকে ডাকি, আমি চলে যাবো, আমি চলে যাবো।
ஜூலை 14 ரொம்ப கிராண்டாக இருக்கும். இது வந்து நம்ம புது இடம், நம்ம பெசன்ட் நகரில் இங்கே நம்ம சிம்பிளாக ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஜூலை 14 ரொம்ப கிராண்டாக இருக்கும்.
হ্যাঁ, আমি চলে যাবো, উনি
மொத்தம் எத்தனை பேருங்க ஐயா அதுல கலந்துக்கிறாங்க?
அதில் 1500 பேர் வராங்க, விஐபிஸ் 400 பேர் வராங்க, எல்லா வைஷ்ணவ தர்மத்தோட குருஜி வராங்க, சன்னியாசிகள் வராங்க, பெரிய எல்லா குருமார்களும் வராங்க.
আরে ডাকো না, শ্রীনিবাসন স্যার
வைஷ்ணவ தர்மத்தோட ஸ்ரீ நம்ம ராமானுஜர் பரம்பரையில் இருக்கிறவங்க, திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறவங்க, எல்லா வைஷ்ணவ தர்மத்தில் இருக்கிற எல்லா குருமாரும் வராங்க. பெரிய பெரிய முக்கியமான விஐபிஸ்லாம் வராங்க.
ডাক্তার চলে যাবে।
ஜூலை 14 ஈவினிங் 4 o'clockலேருந்து 8 o'clock வரைக்கும் நகர் சங்கீர்த்தன் இருக்கு. ஹானரபிள் கவர்னர் வந்து 4:30 5 o'clock போல வராங்க.
எந்தெந்த மாதிரியான நிகழ்ச்சி சார் இருக்காங்க?
அது நடக்குது பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ண பக்தி பஜன், அப்புறம் கிளாஸ், அப்புறம் வைஷ்ணவ தர்மத்தோட எல்லா கிளாஸஸுமே அங்கே நடக்கும். எல்லா குருமாருமே வராங்க அதில். இப்போ ஜூலை 14ஆம் தேதி நம்ம மியூசிக் அகாடமி, ராயப்பேட்டை மியூசிக் அகாடமியில் ஜூலை 14ஆம் தேதி ஹானரபிள் கவர்னர் சீஃப் கெஸ்டாக வராங்க. நம்ம கௌடியா மிஷனுடைய 150வது பெர்த் அனிவர்சரி. நம்ம குருஜி வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிஜி நம்மளுடைய 7வது குருஜி, நம்மளுடைய பரம்பரையாக நம்மளுடைய 7வது குருஜி வந்திருக்காங்க, பக்தி சுந்தர சன்னியாசி மகாராஜ். ஓகேவா?
Okay, thank you.
Hare Krishna.
Thank you.
Hare Krishna.